வணக்கம், Seshadri, HR solution expert, corporate trainer. New labour codes பற்றின சீரியஸ். இந்த வீடியோவில் மினிமம் வேஜஸ் அப்ளிகபிலிட்டி. இப்போ கரண்ட்ல வந்து மினிமம் வேஜஸ்ன்ற ஆக்ட் பிரகாரம் அந்த ஷெட்யூல்டு இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு மட்டும்தான் மினிமம் வேஜஸ் அப்ளிகபிலிட்டி. ஷெட்யூல்டு வேஜஸ்னா என்ன? அந்த ஷெட்யூல்டில் கொடுக்கப்பட்ட அந்த 69 இண்டஸ்ட்ரி, எந்தெந்த இண்டஸ்ட்ரிலாம் இருக்கோ அந்த இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே இந்த மினிமம் வேஜஸ்ன்றது அப்ளிகபிள் ஆகும். மற்ற இண்டஸ்ட்ரிக்கு மினிமம் வேஜஸை பற்றி பேச முடியாது, ஏன்னா அதுக்கு வந்து அதுக்குண்டான ப்ரொவிஷன் சட்டங்களில் கொடுக்கப்படலை. சரி, லேபர் கோட் வரும்போது, புது லேபர் கோட் அது வரும்போது அதில் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, it extended. எப்படி எக்ஸ்டெண்ட் ஆகுது? It is unorganised செக்டாருக்கும் இந்த மினிமம் வேஜஸ் அப்ளிகபிலிட்டி வரப்போகுது. ஆர்கனைஸ் செக்டருக்கு மட்டும் இல்லை, unorganised, it is throughout all the employees, all the sector minimum wages will be there. அது வந்து major change in minimum wages. அப்போ மினிமம் வேஜஸ்ன்னு எடுத்துட்டோம்னாவே அப்ளிகபிலிட்டி பார்த்தா இப்போ இருக்கக்கூடிய ஒன்லி ஷெட்யூல்டு எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஷெட்யூல்டு இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் அப்ளிகபிள் போய் எல்லா இண்டஸ்ட்ரிக்கும், எல்லா ஆர்கனைஸ்ட் செக்டர், அன்ஆர்கனைஸ் செக்டர் எல்லா இடத்துலையும் இப்போ மினிமம் வேஜஸ் வரப்போகுது. In addition to that, minimum வேஜஸ்ல ஒரு ஃப்ளோர் வேஜஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வரா. ஃப்ளோர் வேஜஸ்னா என்னன்னா, central government is going to implement, அவங்க வந்து ஒரு ஃப்ளோர் வேஜ் இந்த லெவல்ல இருக்கணும் அப்படின்னு ஒரு காமனா ஒரு மினிமம் வேஜஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. அதை பேஸ் பண்ணி ஸ்டேட்ல, ஏன்னா மினிமம் வேஜஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பர்வியூ, ஸ்டேட் ஆக்ட் அது. அந்த ஸ்டேட்ல வந்து minimum wages central government fix பண்ண வேஜுக்கு அதிகமாக தான், அதை விட கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஃப்ளோர் வேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இதுல வரப்போகுது. மேலும் ஒரு சில அடுத்த வீடியோக்களில் மற்ற செய்திகளையும் பகிர்றேன். எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தும். Thank you.